சனி பகவான் நடக்கக்கூடிய தன்மையிலிருந்து ஆறு மாசத்துக்கு முன்னே அந்த கிரகங்களுடைய தன்மை கண்டிப்பாக கொடுப்பார். நிலபலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஏற்படும். சனி பகவானால் என்னென்ன நன்மை நடைபெறும்னா, துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்ற மாதிரி இது வரைக்கும் நான் லக்ஸரி வாழ்க்கை வாழலை அப்படின்றவங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இனிமேல் லக்ஸரி வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்வார்கள். பரணி பொறுத்த வரைக்கும் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். அவருக்கு மட்டும் சொல்றேன், வீடு வண்டி வாகனங்களை மட்டும் இல்லாம தொழில் வளம் மேலோங்கிறதுக்கான அணைப்பிடை, அதாவது சொந்தமா பிஸ்னஸ் பண்ணலைங்க, வாழ்க்கை முறையில் நான் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முறை பிஸ்னஸ் சுய தொழில் செய்யக்கூடிய பாக்கியம். நான் ஏதோ டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இந்த சனி பெயர்ச்சியில் நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா தொழில் வளம் மேலோங்கிறதுக்கான அமைப்புகளும், சொந்தமாக இது வரைக்கும் நான் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு எம்ப்ளாயிஸாக தான் இருக்கேன், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருக்குன்னா தனிப்பட்ட முறையில் நாம் தனியாக ஒரு சொந்தமான தொழிலை உற்பத்தி செய்யறதுக்கும், ஏன்னா சனி பகவான் பன்னிரெண்டுல வந்தாலும் ஏற்றம் தரக்கூடிய இடத்திலும் அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையாக அவர் ரெண்டாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், இது வரைக்கும் இல்லாத ஒன்பதாம் பார்வை பாக்கிய பார்வை என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பார்வை. ஐயா நான் இது வரைக்கும் எதுவுமே நான் எவ்வளவோ ஓவர்டேக் பண்ணி பார்த்துட்டேன் சார், எதுவுமே இது வரைக்கும் போராடி போராடி பார்க்குற அந்த எல்லை என்பது என் கனவுகள் நினைவாக மாட்டேன்னா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியால் கனவுகள் நினைவாகக்கூடிய காலம், திருமண பந்தங்களும் திருமண உறவுகளும் குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தர. குரு பகவான் தான் மட்டும் இல்லை, சனி பகவான் நம்மளுக்கு கர்மா செய்யணும் அல்லவா, அந்த ஜீவன கர்மா செய்யறதுக்கு நம்மளுக்கு குழந்தை வேணும் இல்லை, அந்த சனி பகவான் தான் கொடுப்பார். இந்த சனி பெயர்ச்சியில நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா தொழில் வளம் மேலோங்கிறதுக்கான அமைப்புகளும், சொந்தமாக இது வரைக்கும் நான் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு எம்ப்ளாயிஸாக தான் இருக்கேன், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருக்குன்னா தனிப்பட்ட முறையில் நாம் தனியாக ஒரு சொந்தமான தொழிலை உற்பத்தி செய்யறதுக்கும், அதாவது இது வரைக்கும் இல்லாத அமைப்பு, லோன் வாங்காமல் இருந்தால் லோன் வாங்கக்கூடிய அமைப்பு, சின்ன கடன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும், வீடு கட்டக்கூடிய பாக்கியம், முக்கியமாக வீடு கட்டக்கூடிய பாக்கியம் பரண நட்சத்திரத்துக்கு ஏற்புடையது காலமாகும் இந்த காலம் வந்து கொண்டிருக்கு. தொடுவதெல்லாம் வெற்றி என்று சொல்ற மாதிரி நம்ம வாழ்க்கை தன்மையில் இது வரைக்கும் தொடுவதெல்லாம் வெற்றி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். திருமண பந்தம் உறவுகள் நம்மளுக்கு கைகூடக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனி பெயர்ச்சி நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று காணப்பட்டார். அவருடைய சொந்த வீடு தான் கும்பத்தினுடைய மகரம் கும்பம் என்று சொல்ற மாதிரி கும்பத்தில் ஆட்சி பெற்றார். அவர் இடம்பெயரக்கூடிய காலம் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் இடம்பெயர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெயர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் கொடுக்க போறார் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னே சனி பகவான்னா என்ன, சனி பகவான் என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், இந்த மந்தகன் என்று சொல்லக்கூடியவரும் கர்மகாரகன், ஆயுள் காரகன், நோய்க்காரகன், ஒரு முதலாளித்துவத்திலிருந்து மனிதனுக்கு ஆன்மீக பற்றை, அதாவது நம்மளால எல்லாமே செய்து விட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலிருந்து இறைவன் தான் நம்மளை வழி நடத்துகிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய எண்ணத்தையும் செயல்களையும் மாற்றி அமைக்கக்கூடியவர் தான் இந்த கர்மகாரகன். இருக்கிற கிரகங்களில் அனைத்தும் கட்டுப்படுத்தும் தன்மை என்று சொல்ற மாதிரி இருக்கிற ஒன்பது கிரகத்தையும் அந்த ஏழு எட்டு கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அதாவது இருக்கின்ற இடத்துல ஏழ்மையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய பாகம் என்று சொன்னால் அது சனி பகவானுடைய தன்மை குறிக்கும். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை, வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இறைப்பற்றை மேலோங்கி வைக்கிறதுக்கான அமைப்பு தான் அவருடைய தன்மையே. நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், அவ்வளவுதான் அவருடைய கொள்கையே. இறைநாட்டம், நீதி நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தவறு செய்திருந்தால் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு மனுஷன் நேர்பாடையில் நம்ம போலனா அவருடைய பார்வை பதிந்தாலோ இல்லை அவர் ஏழரை சனி காலத்தில் கடந்தாலோ இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்களோ நிவர்த்திகள் பெறக்கூடிய அமைப்பு தான். அவர் பார்த்தாருன்னா தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மீனத்தில் அமர்ந்து எவ்வாறு அருள்பாலிக்க போறாரு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மேஷ ராசிக்கு இந்த sani peyarchi நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்தோம், மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறுதையா. வாழ்க்கை முறையில் நம்மளுக்கு இது வரைக்கும் தொடர்ச்சியாக ஏதோ பரவாயில்லை பதினொன்றில் இருந்தார், இப்போ திருப்பியும் பன்னிரெண்டு ஏழரை சனி தொடங்கக்கூடிய ஆண்டுக்காக நம்மளுக்கு இந்த தொடக்கத்தை கொடுக்குது. என்னன்னா அந்த வீண் வாதம், அந்த வாதம் என்று சொல்கிற மாதிரி பனிரெண்டு என்பது அயன சயன போகம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த வாதம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தையும் அவருடைய பார்வை பதியுது. அவருடைய பார்வை இன்னொரு, அதாவது மூன்று பார்வை உண்டு. சனி பகவானுக்கு சிறப்பு பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் உண்டு. எல்லாருக்கும் ஏழாம் பார்வை உண்டு, இவருக்கு சிறப்பு பார்வை மூன்றாம் பார்வையும் ஏழாம் பார்வையும் பத்தாம் பார்வையாகவும் இவருக்கு உண்டு. இவர் பார்க்கின்ற இடம் இவருக்குள் கட்டுக்குள் வரும் என்று சொல்லக்கூடிய அமைப்பும். இதுல இந்த மேஷராசியில வீட்டிருக்கக்கூடிய கிரகம், அதாவது மேஷராசியில இவருக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், இதுல வீட்டிருக்கக்கூடிய நட்சத்திரத்தை வாரியாகவும் நம்ம பார்த்துக்கலாம். மேஷத்தில் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், கிருத்திகை ஒரு பாதம் உடையவர்கள். அஸ்வினியை பொறுத்த வரைக்கும் இந்த sani peyarchi எவ்வாறு இருக்க போகுது? அஸ்வினியை பொறுத்த வரைக்கும் அதாவது இது வரைக்கும் மேகம் மூட்டை மட்டும்தாங்க சாமி இருந்தது, ஒண்ணுமே காணும் சாமி, ஏதோ மேகம் மூட்டை வரைக்கும் காமிச்சிட்டு கம்முன்னு போயிடுச்சு. மழை என்பதே காணவில்லை என்று சொல்றோம் இல்லை, அந்த மழை தூறல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இது வரைக்கும் விவசாயம் செய்யல, ஒரு எடுத்துக்காட்டுக்காக அந்த வார்த்தை சொல்றேன். அஸ்வினியை பொறுத்த வரைக்கும் மேக கூட்டங்களை மட்டுமே நாம் சந்திச்சிருந்தோம். இனிமேல் மழை வெள்ளத்தையும் நாம் சந்திக்கின்ற காலம் வருகின்றது. என்ன சாமி ஏழரை சனி தொடங்குது, பனிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றவர்.
நம்மளுக்கு பதினொன்னுக்கும் பத்துக்கும் உடையவர் அவர். அதனால அவருடைய பாதி பாகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கண்டிப்பா கொடுப்பார். ஏற்றமும் கொடுப்பார். இது வரைக்கும் சார்ந்த விஷயங்கள், அதாவது நிலபுலம் சார்ந்த விஷயங்கள் முன்னெடுக்காம இருந்தா, இவங்க பேர்ல ரிஜிஸ்டரே ஆகலைன்னா கண்டிப்பா ரிஜிஸ்டர் ஆயிட்டு இருக்கும். ஐயா நாங்கள் இது வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணல சுவாமி. ஏன்னா இவர் ஆரம்பிக்கின்ற காலத்துக்கு ஆறு மாசத்துக்கு முன்னே இவர் இடப்பெயர்ச்சி எல்லாமே நடைபெறும். சனி பகவான் நடக்கக்கூடிய தன்மையிலிருந்து ஆறு மாசத்துக்கு முன்னே அந்த கிரகங்களுடைய தன்மை கண்டிப்பாக கொடுப்பார். நிலபுலம் சேர்க்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஏற்படும். சனி பகவானால் என்னென்ன நன்மை நடைபெறும்னா, துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்ற மாதிரி இது வரைக்கும் நான் லக்ஸரி வாழ்க்கை வாழலை அப்படின்றவங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இனிமேல் லக்ஸரி வாழ்க்கை கண்டிப்பாக வாழ்வார்கள். சற்று நிதானம் என்று சொல்லக்கூடிய இந்த பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. உங்கள் வாழ்க்கை முறை, அதாவது எதை செய்தாலும் இறைவனுடைய நாமத்தை சொல்லிவிட்டு, அஸ்வினியை பொறுத்த வரைக்கும் இறைவனுடைய விக்னேஸ்வராய நமக இந்த விநாயக பெருமானை வழிபடுவது மகா சிறப்பினை தரும். இந்த ஆண்டுக்கானது விநாயக பெருமானுடைய வழிபாடு. அதனால விநாயக பெருமானை வழிபாடு, அரசமரத்து விநாயகனை வழிபட வழிபட, ஏன்னா அஸ்வினி என்பது அவருடைய நட்சத்திரம் தான். அஸ்வினி என்பது கேதுவோட நட்சத்திரம், அது விநாயக பெருமானை குறிக்கும். அதனால விநாயக பெருமானுடைய வழிபாடு மிகவும் சாலச் சிறந்ததாக இருக்கு. அடுத்தது பரணி. பரணி பொறுத்த வரைக்கும் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். அவருக்கு மட்டும் சொல்றேன், வீடு வண்டி வாகனங்களை மட்டும் இல்லாம தொழில் வளம் மேலோங்கிறதுக்கான அணைப்பிடை, அதாவது சொந்தமா பிஸ்னஸ் பண்ணலைங்க, வாழ்க்கை முறையில நான் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த முறை பிஸ்னஸ் சுய தொழில் செய்யக்கூடிய பாக்கியம். நான் ஏதோ டெம்பரவரியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இந்த சனி பெயர்ச்சியில நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா தொழில் வளம் மேலோங்கிறதுக்கான அமைப்புகளும், சொந்தமாக இது வரைக்கும் நான் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு எம்ப்ளாயிஸாக தான் இருக்கேன், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸாக இருக்குன்னா தனிப்பட்ட முறையில் நாம் தனியாக ஒரு சொந்தமான தொழிலை உற்பத்தி செய்யறதுக்கும், அதாவது இது வரைக்கும் இல்லாத அமைப்பு, லோன் வாங்காமல் இருந்தால் லோன் வாங்கக்கூடிய அமைப்பு, சின்ன கடன்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும், வீடு கட்டக்கூடிய பாக்கியம், முக்கியமாக வீடு கட்டக்கூடிய பாக்கியம் பரண நட்சத்திரத்துக்கு ஏற்புடையது காலமாகும் இந்த காலம் வந்து கொண்டிருக்கு. தொடுவதெல்லாம் வெற்றி என்ற சொல்ற மாதிரி நம்ம வாழ்க்கை தன்மையில் இது வரைக்கும் தொடுவதெல்லாம் வெற்றி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். திருமண பந்தம் உறவுகள் நம்மளுக்கு கைகூடக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அஸ்வினி பொறுத்த வரைக்கும் பரணி பொறுத்த வரைக்கும் மிகவும் சேம் என்று சொல்ற மாதிரி தான் அவங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் இருப்பதால கிருத்திகை ஒரு பாதம் உடையவருக்கு மட்டும், அதாவது கிருத்திகை நட்சத்திரத்துல ஒரு பாதம் மட்டுமே நம்மளுக்கு இந்த மே மேஷத்துல இருப்பதால அவங்களுக்கு துணிவே துணை என்று சொல்ற அழைப்புல, ஒரு மனுஷனுக்கு துணிவே துணை. இது வரைக்கும் நான் எதையுமே சந்திக்க முடியல சுவாமி, எல்லா வாழ்க்கை முறையில நான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த முறை தனிப்பட்ட முறையில் அங்கீகாரம் பெற்று அரசியல் சம்பந்தப்படுறதும், அரசல் அரசாங்கத்தன்னு சொல்லுவாங்களா, அரசியல் செல்வாக்கு பெறுவது, அரசாங்கத்தில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், இது வரைக்கும் அரசாங்கத்து மூலியமா நம்மளுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லைன்னா இந்த முறை வெளிநாடு வெளியூர் பயணங்களும் வெளிநாடு பயணங்களும் இவங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய அமைப்பை பெறும்.
இந்த மாதிரி சொத்து பிரச்சனை, பாகப்பிரிவினை, இதை மாதிரி எதனா ஒரு ப்ராப்ளத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி பாகப்பிரிவினைலாம் செய்து சொத்துக்கள் நம்ம பேரில் வரக்கூடிய அதான் சொல்கிறேன்னே, இது வரைக்கும் டாக்குமெண்ட்டே இல்லைங்க அப்படின்ற மாதிரி நம்ம பேரில் இல்லைன்னா இந்த மேல் டாக்குமெண்ட்டு நம்ம பேரில் வாங்கக்கூடிய பாக்கியம் பெறுகின்ற ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த sani peyarchi மகா sani peyarchi யை கொடுக்கும். இந்த மூன்று பேருக்கும் சேர்த்தே ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுத்துட்றேன். அதாவது பலாபலன் இந்த மேஷராசிக்கு இந்த sani peyarchi அபரித வளர்ச்சி என்று சொல்ற மாதிரி அபரிமிதமான வளர்ச்சிகளை ஏற்படக்கூடிய ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்க போகுது. ஏன்னா சனி பகவான் பன்னிரெண்டுல வந்தாலும் ஏற்றம் தரக்கூடிய இடத்திலும் அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையாக அவர் ரெண்டாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும், இது வரைக்கும் இல்லாத ஒன்பதாம் பார்வை பாக்கிய பார்வை என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பார்வை. ஐயா நான் இது வரைக்கும் எதுவுமே நான் எவ்வளவோ ஓவர்டேக் பண்ணி பார்த்துட்டேன் சார், எதுவுமே இது வரைக்கும் போராடி போராடி பார்க்குற அந்த எல்லை என்பது என் கனவுகள் நினைவாக மாட்டேன்னா இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியால் கனவுகள் நினைவாகக்கூடிய காலம், திருமண பந்தங்களும் திருமண உறவுகளும் குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தர. குரு பகவான் தான் மட்டும் இல்லை, சனி பகவான் நம்மளுக்கு கர்மா செய்யணும் அல்லவா, அந்த ஜீவன கர்மா செய்யறதுக்கு நம்மளுக்கு குழந்தை வேணும் இல்லை, அந்த சனி பகவான் தான் கொடுப்பார். ஏன்னா கர்மகாரகன் அல்லவா. இது வரைக்கும் மூதாதையர்கள் யாருன்னா இருந்தாங்கன்னா உடல்நலத்துல சற்று அக்கறை எடுத்துங்க. பெரியவங்க, அதாவது வயதான பாட்டி தாத்தா அவங்க உடல்நலத்துல சற்று அக்கறையை எடுத்துக் கொடுங்க. வெளியூர் வெளிநாடில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களுக்கு பெரிய யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த sani peyarchi உங்களுக்கு தரவல்லதாகவும் இருக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும் அந்த முருகப்பெருமானுடைய வழிபாடும் உங்களுக்கு சாலச் சிறந்தது. தெய்வத்தின் அடிப்படை என்று சொல்லும்போது இந்த திருத்தணிகை சென்று வரவும், அதாவது வள்ளி தெய்வ யானை சமேதா சுப்பிரமணிய சுவாமி வழங்கும் பொழுது உங்களுடைய திருமண தோஷங்கள் தடையில்லாத அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.